ஒரு அல்லேலூயா சொல்லாமா? அது கடவுளை மகிமைப்படுத்துறத, வேற ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி. ஹல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை, அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கு என்றும் ஓசன்னா. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமும் இல்லை கலக்கமில்லை, பயமும் இல்லை கலக்கமில்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கு. எல்லாரும் சொல்லுங்க. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி, சொல்லுங்க, துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயம் இல்லை, பயமும் இல்லை கலக்கம் இல்லை, கர்த்தர் நம்முடனே. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, கர்த்தர் நம்முடனே. எல்லாரும் சொல்லுங்க, ஓசன்னா சொல்லுங்க, ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கு என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கு, ஓசன்னா ஜெயம் நமக்கு என்றும் ஓசன்னா.
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் நம்மை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் நம்மை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். எல்லாரும் கொஞ்ச நேரம் முடிந்தவர்கள் எழுந்து நிற்கலாம். தயவு செய்து நீங்கள் எல்லாரும் எழுந்து நிற்குங்க. உங்களுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். ஊழியக்காரங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக தான் ஜெபம் பண்ண போகிறோம். உங்கள் குடும்பத்துக்காக வந்திருக்கிற ஊழியக்காரங்க தயவு செய்து வாய்ப்பு இருந்த கரங்களை அவர்கள் நேராக உயர்த்தி, ஒருவேளை அவர்கள் கும்மி அடிப்பதற்காக இன்றைக்கு கூட வந்திருக்கலாம், ஏதோ ஒரு காட்சியை காண்பிப்பதற்காக இன்றைக்கு வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஏதோ ஒரு திட்டத்தோடு இந்த குழுவினரை கர்த்தரினாலே அழைத்து வந்திருக்கிறார். கர்த்தருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம். நான் சொல்லல, கர்த்தருடைய வார்த்தையை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். இவர்கள் போகும்போது இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்று செல்லும்படியாக, இவர்களுக்குள்ளாய் இருக்கிற பலவீனங்கள் மாறும்படியாக, இவருடைய குடும்பத்தில் ஒரு பெரிய பாதுகாப்பு உண்டாகும்படியாக, இவருடைய குடும்பத்தில் ஒரு பெரிய நன்மை உண்டாகத்தக்கதாக, இவருடைய குடும்பத்தில் ஒரு பெரிய அதிசயம் உண்டாகத்தக்கதாக, இந்த சபையில வந்து இந்த நாளிலே கலந்து கொண்டது நிமித்தமாய் கர்த்தர் ஒரு பெரிய உன்னதமான அபிஷேகத்தை இந்த பிள்ளைகள் மேல் ஊற்றும்படியாக, ஆண்டவரே நீர் ஊற்றுங்கப்பா, நீர் ஊற்றுங்கப்பா. இவருடைய குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, இவருடைய குடும்பங்களை பராமரித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இவர்களுக்காகவே நீர் மரித்தீர் ஆண்டவரே, இவருடைய பாவங்களை சுமந்தீர் ஆண்டவரே. இன்றைக்கு சகேயுடைய வாழ்விலே இன்றைக்கு இவருக்கு ரட்சிப்பு இவர்களுக்கு உண்டாவதாக, இன்றைக்கு இவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாவதாக.